மக்களே, சேலம் மாவட்டத்துக்கு ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு மழை வருதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ஒரு இருட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், டைம் எத்தனை, மூணு மணிக்கு இவ்வளோ இருட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேகம் பாருங்கள் எவ்வளோ கருகும்னு இருக்குன்ட்டு. மழை ஆண்டவா கடவுளே, கண்டிப்பாக வந்துரும்னு நினைக்கிறேன். இந்த சேலம் சேலம் அதுக்கப்புறம் இரும்பாலை, ஜலகண்டாபுரம் சைடு, மேச்சேரி, இந்த எல்லா சைடும் கூட மழை வந்துருச்சு. இன்னும் தாரமங்கலம் பகுதியில் தான் இன்னும் மழை வரல. காய்ஸ், கண்டிப்பாக மழை வரும்னு நினைக்கிறேன். மழை வந்தால் ஒரு சந்தோஷம் தான். இங்கே பாருங்கள், காற்று அடித்து தள்ளுதுங்க. ரொம்ப காற்று ரொம்ப அதிகமாக இருக்குது. கரண்ட்டுலாம் போயிருச்சு. மக்கள் ரொம்ப வேதனைப்படுறாங்க. பார்ப்போம், காற்றடிச்சு ஏமாற்றிட்டு போயிருதா இல்லை கண்டிப்பாக மழை வருமானு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இங்கே பாருங்கள், கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குன்ட்டு வேற மாதிரி இருக்குது. செம்ம நிஜமாலுமே மழை வந்தால் சந்தோஷம் தான். மழைக்காக தான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் எல்லாரும். காய்ஸ் வேற மாதிரி, காய்ஸ் வேற மாதிரி, வேற மாதிரி, நிஜமா சீரியஸ்லி சொல்கிறேன். இங்கே பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப நேரில் பார்க்கும்போது ரொம்ப இதாக இருக்குது. ஓகே விடுங்க, வரட்டும் வரட்டும் வரட்டும், வரதில்ல பிரச்சனை இல்லை, வரட்டும். வர்றது நல்லது தானே, வரட்டும் வரட்டும் விடுங்க.